Hello friends, welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான சுவையான Achu murukku ரெசிபி தான். இந்த Achu murukku ரொம்பவே ஈஸியாக செய்யலாம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது இந்த லாக்டவுன் டைமில் குழந்தைங்களுக்கு இது செஞ்சு கொடுங்க. செம செம டேஸ்டியான ரெசிபி. இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எவ்வளோ சூப்பராக விழுந்திருக்கு பாருங்கள். இது வந்து நான் நான்ஸ்டிக்லாம் யூஸ் பண்ணல, சாதாரணமாக சில்வர் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கப்பில் 3 கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்திருக்கோம். எந்த கப்பில் நம்ம அரிசி மாவு அளந்தோமோ அதே கப்பில் நம்ம 1 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறோம். நம்ம அரிசியும் மைதா மாவும் அளந்த கப்லேயே 3/4 கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கோம். இதில் வந்து ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். நம்ம அரைச்சி எடுத்த இந்த ஏலக்காவையும் சர்க்கரையும் இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நான் தேங்காய் பால் சேர்க்குறேன். ஒரு அரை மூடி தேங்காவை பால் எடுத்து வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கிறோம். நம்ம தண்ணி கூட சேர்க்கலாம். ஏற்கனவே நான் தண்ணி சேர்த்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். தேங்காய் பால் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காவுக்கு நமக்கு 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் கிடைச்சிது. நம்ம மீதிக்கு தண்ணி தான் சேர்த்துருக்கோம். இந்த அளவுக்கு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்திருக்கோம். இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் எள்ளு சேர்க்குறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம மாவை நம்ம குழச்சி எடுத்திருக்கோம். இது வந்து நமக்கு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த தோசை மாவு பதத்துக்கு நமக்கு இருக்கணும். நம்ம ஒவ்வொரு முறை முறுக்கு சுடும் போதும் இதை நல்லா கிண்டி விட்டுக்கணும். கிண்டி விட்டுட்டு தான் செய்யணும். இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து இதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாவில் வந்து ஃபுல்லாக டிப் பண்ணக்கூடாது, முக்கால் தரம் இல்லைன்னா பாதி. இது அப்படியே ஒரு 30 செகண்ட் வைங்க. எண்ணெயில் 30 செகண்ட் வச்சுட்டு அப்புறமா ஷேக் பண்ணுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்படி தாங்க செய்யணும். ரொம்ப ரொம்ப ஈஸி. இது நான்ஸ்டிக்கு கூட கிடையாது, சாதாரண சில்வரில் தான் நம்ம செய்கிறோம். நமக்கு சூப்பராக வருது பாருங்க. நிறைய பேருக்கு Achu murukku செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை மாதிரி மெஷர்மெண்ட்ல பண்ணிங்கன்னா செம செம சூப்பராக வீட்லேயே இந்த லாக்டவுன் டைம்ல குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம்.
இதை வந்து இந்த மாதிரி வைக்கக்கூடாது, இதை திருப்பி தான் நம்ம வைக்கணும். ஒன்று நம்ம இதில் போடும்போது இதில் உள்ளதை எடுத்துருங்க. நீங்கள் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாக்கா 2 சுடுங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கனாக்கா ஒன்று ஒன்றா சுட்டு பழங்க, அப்போ தான் கரெக்டாக கிடைக்கும் நமக்கு.
பாருங்கள், செம செம டேஸ்டியான ரொம்பவே கிறிஸ்பியான Achu murukku ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஸ்வீட் கடையில் தான் எப்பொழுதுமே வாங்குவோம். Achu murukku நமக்கு ஒரு 6-7 முறுக்கே நமக்கு 50 ரூபாய்க்கு விற்பாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு சூப்பராக நம்ம முறுக்கு செய்யலாம். இந்த லாக்டவுன் பீரியடில் குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த மாதிரி மேலும் நல்ல நல்ல ரெசிபிக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.